சிவனையும் முருகனையும் நம்பணும் இது முருகனுடைய யுகம் இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரண முடியாது சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் இவனை விட அவன் அவன் நெருப்பிலேயே பிறந்தவன் இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது இவன் அனாத அவன் அனாதிக்கும் அனாதி ஆதி அந்தமில்லாத ஆறு முக கடவுள் என் அப்பன் வேளன் குகன் சடாட்சரன் அவன் திருவடிய ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னா போதும் குகான் கத்தும் மயில் மயில் அகுவத கேட்டீங்கன்னா குகா குகான்னு சொல்லும் சுப்பிரமணியா கந்தா கடம்பா கந்தனையே சொந்தமென விட்டால் சந்ததமும் முந்தனருள் கூடி வருமே நீ யார